வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். மரக்கறிகளின் விலை வீழ்ச்சி. இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் பத்தொன்பது பாலஸ்தீனியர்கள் பலி. முதலாம் தவணை கல்வி நடவடிக்கைகள் குறித்து முக்கிய அறிவிப்பு. இலங்கைக்கு ஒன்பது தங்கப் பதக்கங்கள். இனி விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான முதலாம் தவணை பாடசாலை செயற்பாடுகள் எதிர்வரும் ஜனவரி இருபதாம் தேதி ஆரம்பிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த இதனை தெரிவித்துள்ளார். கடந்த நாட்களை விட நேற்று மரக்கறிகளின் விலை சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளதாக தகவல் தெரிவிக்கின்றன. இதன்படி பெலியகொடை மெனிங் சந்தையில் ஒரு கிலோகிராம் கேரட் இருநூறு ரூபாவாகவும் ஒரு கிலோகிராம் போஞ்சி நூற்றி ஐம்பது ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. அத்துடன் ஒரு கிலோகிராம் வெண்டைக்காய் நூற்றி எண்பது ரூபாவிற்கும் ஒரு கிலோகிராம் கோவா இரண்டாயிரம் ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒரு கிலோகிராம் பாகற்காய் இருநூறு ரூபாவும் ஒரு கிலோகிராம் பச்சை மிளகாய் நூற்றி ஐம்பது ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். காசாவின் வடக்கு பகுதியிலும் தெற்கு பகுதியிலும் முன்னெடுக்கப்பட்ட தாக்குதலில் பத்தொன்பது பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு இஸ்ரேலுக்கு அமெரிக்கா அழுத்தம் கொடுக்க வேண்டும் என ஐக்கிய நாடுகள் சபை அறிவித்துள்ளது. இதேவேளை காசாவில் இதுவரை ஐந்து லட்சத்தி அறுபதனாயிரம் சிறுவர்கள் போலியோ தடுப்பூசிகளை பெற்றுள்ளதாக உலக சுகாதார ஸ்தாபனம் அறிவித்துள்ளது. இனி விளையாட்டு செய்திகள். இந்தியாவில் இடம்பெற்று வரும் you twenty தெற்காசிய தடகள சாம்பியன்ஷிப் போட்டிகளில் இலங்கை இதுவரையில் ஒன்பது தங்கப் பதக்கங்களை வென்றுள்ளது. போட்டி பட்டியலில் இருபத்தி ஒரு தங்கம், இருபத்தி இரண்டு வெள்ளி மற்றும் ஐந்து வெண்கல பதக்கங்களை வென்று இந்தியா முதலிடத்தில் உள்ளது. அத்துடன் ஒன்பது தங்கம், ஒன்பது வெள்ளி மற்றும் பதினேழு வெண்கல பதக்கங்கள் அடங்கலாக முப்பத்தி ஐந்து பதக்கங்களை வென்றுள்ள இலங்கை இரண்டாவது இடத்தில் உள்ளது. இத்துடன் செய்திகளை யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.